நம்ம தமிழ் கடவுள் சந்தாதாரர்களாக இது வரைக்கும் வேறு யாருமே யூடியூப்பில் போடாத ஒரு சிவன் கோயிலுக்கு இப்போ வந்திருக்கோம். சரியாக இந்த கோயில் எங்கே இருக்குன்னு சொல்லணும்னா, பட்டீஸ்வரம் துர்க்கை அம்மன் கோயிலேருந்து இரநூறு மீட்டர் தூரத்தில் வந்திருக்கோம். கொஞ்சம் தூரத்தில் நடந்தே இது வந்துடலாம். அதனால் இந்த கோயிலுக்கு, பட்டீஸ்வரம் கோயிலுக்கு வந்தீங்கன்னா இந்த கோயிலுக்கு வந்து கும்பிடுங்க. இங்கே வந்து சிவஸ்தலம், இங்கே வந்து சிவசக்தி அம்மன் ஒரு தனி சன்னதி இருக்குது. பிரகன் நாயகி பெரிய நாயகி அம்மன் ஒரு சன்னதியும் தனியாக இருக்குது. இந்த சிவன் ரொம்ப சக்தி வாய்ந்த சிவனுங்க. இங்கே வந்தால் எல்லாருமே இங்கே வந்து கும்பிட்டுட்டு தான் போவாங்க. இதோடைய தல வரலாறு என்னங்கிறது இப்போ இவர் சொல்லுவார்.
இதோட தல வரலாறு பார்த்தீங்கன்னா, உலகத்திலேயே பார்வதி அம்மா சிவனை அணைச்சி கட்டி பிடிக்கிற இடம், கட்டி பிடித்து முத்தம் கொடுத்த இடம், அதுதான் வந்து திருச்சக்தி முற்றம். திருச்சக்தி முத்தம் அப்படிங்கிறது தான் திருச்சக்தி முற்றம்னு ஆயிருக்கு. அவ்வளோ சிறப்பு வாய்ந்த ஸ்தலம், உலகத்தில் எங்கேயுமே பார்க்க முடியாது. பார்வதி தேவமா சிவனை வந்து கட்டி அணைச்ச ஸ்தலம். அந்த சன்னதியில் உள்ள உங்களுக்கு அந்த பிரத்யேகமாக அந்த மூலஸ்தானத்தை கூட நாங்கள் எடுத்து போட்டிருக்கோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அவங்க எவ்வளோதான் கட்டி பிடிச்சிருந்தா கூட அந்த கால்கள் வந்து சிவலிங்கத்து மேலே படாத மாதிரி அணைச்சிருக்காங்க. அதான் பார்த்துங்க பார்வதி அம்மாவோட பெருமைன்னு சொல்லலாம். அது ஒரு கணவருக்கு எவ்வளோ வந்து முக்கியத்துவம் கொடுக்குறாங்க பார்த்தீங்களா. அதான் கணவன் மனைவி பிரிஞ்சிருந்தாங்கன்னா இந்த கோயிலுக்கு வந்துட்டா போதும். இந்த கோயிலை வந்து நீங்கள் வரவே வேணாங்க. வாரம் வாரம் திங்கக்கிழமை அந்த கோயிலை பற்றி நினச்சி வீட்டிலேயே நீங்கள் பூஜை போட்டால் கூட பன்னெண்டு வாரம் தொடர்ந்து செஞ்சீங்கன்னா கணவன் மனைவி ஒற்றுமை ஏற்படும், மீண்டும் வந்து சேர்ந்துருவாங்க. அது வந்து தினம் தினமும் வந்து இந்த கோயிலை வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி நாங்கள் பிரிஞ்சிருந்தாங்க கோயிலுக்கு வந்துட்டோம் சேர்ந்துட்டோம் அப்படிங்கிறாங்க. அவ்வளோ சக்தி வாய்ந்த அம்மன் தான் வந்து இங்கே இருக்கிற வந்து பெரியநாயகி அம்மன். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சன்னதி இருக்குது, பெரியநாயகி அம்மன் சொல்லிட்டு ரெண்டு சன்னதி வச்சுருக்காங்க. அது மாதிரி சிவர் வந்து சிவக்கொழுந்தீஸ்வரராக இருக்காப்புல. அது மாதிரி மெயினாக அந்த சன்னதின்னு பார்த்தீங்கன்னா அம்மன் சிவனும் அம்மனும் சேர்ந்து கட்டி தழுவிருக்காங்க பார்த்தீங்களா, அதுதான் மூலஸ்தானம் இங்கே. அதுக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி அம்மா வந்து தவம் பண்ணுற குளத்துல இருக்காங்க. காஞ்சிபுரத்தில் எப்படி தவம் பண்ணி வந்து ஏகாம்பரேஸ்வரர் அடைஞ்சாங்களோ அதே மாதிரி காவேரி நதிக்கரையில் இங்கேயும் தவம் பண்ணி தவம் பண்ணிட்டு இருக்காங்க. இதோட தலைவரில் பார்த்தீங்கன்னா காவேரி நதிக்கரையில் சிவபெருமானை அடைய வேண்டி பார்வதி அம்மா தவம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ வந்து காவேரி நதி வந்து பொங்கி வருது. பொங்கி வரும்போது சிவலிங்கத்தை படைச்சி அவங்க வழிபட்டு இருக்கும்போது சிவலிங்கம் வந்து இந்த ம மணல் வந்து மணலிங்கமாக இருக்காங்க. அதை வந்து காவிரி ஆறு அடிச்சுட்டு போயிடக்கூடாதுன்னு சொல்லி கட்டி பிடிச்சி அணைச்சிக்கிறாங்க. அப்படி அணைக்கும் போது சிவபெருமான் வந்து காட்சி கொடுத்து அவங்கள வந்து தன்னோட ஜோதி மயத்தில் ஐக்கியமாக்கிட்டாங்க. அந்த ஜோதி மயமாகவே இருக்கிற சிவபெருமானோட நம்ம வந்து ஐக்கியமாக்கிறோம்னு சொல்லிட்டு போனதுனால தான் திருச்சக்தி முற்றம்னு பேரும் வருது. அவங்க வந்து தவம் பண்ணிட்டாங்க பார்த்தீங்களா, ஒரு காலில் நின்று தவம் பண்ணுறாங்க. அந்த சன்னதியை நம்ம பார்த்துருப்போம். இந்த ரெண்டு சன்னதியும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் சிவனை தரிசிச்சாதான் முழு பலன் கிடைக்கும். நீங்கள் அர்ச்சனை பண்ணுற மாதிரி இருந்தால் சிவபெருமானும் பார்வதி தெய்வமும் சேர்ந்துருக்காங்க பார்த்தீங்களா, அந்த சன்னதியில் அர்ச்சனை பண்ணலாம், கணவன் மனைவி ஒற்றுமை ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் பாடல் பெற்ற ஸ்தலம் இது. திருஞான சம்பந்தர் அப்பர் ரெண்டு பேருமே பாடல் பெற்ற ஸ்தலம். அவங்க ரெண்டு பேருமே இந்த கோயிலை பற்றி பாடல் பெற்றிருக்காங்க. அப்பர் சுவாமியை வந்து இங்கேருந்து வந்து தங்கி இருந்து பல திருத்தொண்டுகள் செஞ்சுருக்காங்க. அப்போ வந்து சிவபெருமானோட பாதங்கள் வந்து என் மேலே வந்து என் தலை மேலே படணும் அப்படின்னு சொல்லி வேண்டிட்டாங்க. அப்போ சிவபெருமானோட கனவுல தோன்றி நல்லூருக்கு வா, நான் வந்து உனக்கு வந்து அதே மாதிரி அருள் புரிகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்து கனவு பண்ணுறதுனால இங்கேருந்து முத்துப்பந்தல் வச்சு நல்லூருக்கு அடிச்சுட்டு போகிறாங்க வருஷம் வருஷம். அந்த நிகழ்வும் வந்து இப்போ வர்ற ஞாயிற்றுக்கிழமை கூட நடக்க போகுது.
அது மட்டும் இல்லாமல் அருணகிரிநாதரால் இந்த முருகப்பெருமான் வந்து பாடல் பெற்றிருக்காப்புல. ஆறு முகம் கொண்ட சிறப்பான முருகப்பெருமான் இங்கே காட்சி தராப்புல. அருணகிரிநாதர் பாடல் பெற்ற ஸ்தலம் இது. முருகப்பெருமானுக்கு திருப்புகழ் ஸ்தலத்தில் வந்து அருணகிரிநாதர் பாடல் பெற்ற ஸ்தலம். இது மாதிரி உலகத்திலேயே வந்து சிவபெருமானும் பார்வதி அம்மாவும் இப்படி காட்சி தர்றது இந்த கோயிலை மட்டும்தான். இது எல்லாருமே நீங்கள் வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம தமிழ் கடவுள் யூடியூப் சேனலில் போடுறோம். பல சிறப்புகள் இந்த கோயிலை பற்றி சொல்லிகிட்டே இருக்கலாம். அதனால் நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் பட்டீஸ்வரம் வந்தீங்கன்னா பட்டீஸ்வரம் கோயிலேருந்து கொஞ்சம் தூரத்துலேயே இருக்குது இந்த கோயில். கும்பகோணத்துலேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் பட்டீஸ்வரம், பட்டீஸ்வரத்துலேருந்து ஒரு இரநூறு மீட்டர் தூரத்தில் திருச்சக்தி முற்றம் சக்தி வனேஸ்வரர் அப்படின்னு அழைக்கிறாங்க. இந்த பேர் காரணமும் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டீங்க. கண்டிப்பாக அந்த கோயிலுக்கு வாங்க. அடுத்து ஒரு யாத்திரையில் உங்களை சந்திப்போம்.
நம்ம இது வரைக்கும் கோயில் வரலாறை பற்றி போட்டுக்கிட்டு இருக்கோம்.
ஆமாம்,
நம்ம தமிழ் கடவுள் சந்தாதாரர்களுக்காக ஆன்மீக தகவல்களும் இந்த இதுலேருந்து ஒன்று சொல்ல ஆரம்பிச்சிருவோம். அதை இப்போ நான் சொல்கிறேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
என்னன்னாக்கா, சிவன் கோயிலுக்கு சாமி கும்பிட வந்தீங்கன்னா சாமி கும்பிட்ட பிறகு ஒரு நிமிஷமாவது கோயிலை உட்காந்துட்டு போகணுங்கிறது ஆதி காலத்துலேருந்து இருந்து பறந்து வர்ற ஒரு பழக்க வழக்கம்.
கண்டிப்பாக
அதை ஞாபகம் வச்சிங்க. அதே மாதிரி பெருமாள் கோயிலுக்கு போனீங்கன்னா சாமி கும்பிட்டுட்டு அங்கே உட்காராம தான் கிளம்பி போகணும். இது வந்து ரொம்ப நாளாக நம்ம முன்னோர்கள் பரவிப்பட்டிருக்கிறது.
ஆ கண்டிப்பாக.
தெரியாதவங்களுக்காக இதை சொல்லியிருக்கேன். இனிமேல் நீங்கள் கோயிலுக்கு போனீங்கன்னாக்கா தவறாமல் இதை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. இதுதான் இந்த தடவை நாங்கள் உங்களுக்கு சொல்கிற தகவல். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
नन्दिनि नन्दितमेदिनि विश्वविनोदिनि नन्दनुते गिरिवरविन्द्यशिरोदिनि वासिनि विष्णुविलासिनि विष्णुनुते भगवति हेशिति कण्ठकुटुम्बिनि भूरि कुटुम्बिनि भूरि कृते जय जय हे महिषासुरमर्दिनि रम्यकपर्दिनि शैलसुते।
ॐ शङ्कर्ये नमः, ॐ श्रीकर्ये नमः, ॐ साध्वै नमः, ॐ साधोदर्ये नमः।
सुरवरवर्षिणि दुर्धरदर्शिनि दुर्मुखमर्षिणि हर्षरते त्रिभुवनपोषिणि शङ्करतोषिणि किल्बिषमोषिणि घोषरते तनुजनिरोषिणि दिविसुतरोषिणि दुर्मदशोषिणि सिन्धुसुते जय जय हे महिषासुरमर्दिनि रम्यकपर्दिनि शैलसुते। भूमास्खलितपादानां भूमिदेवावदम्बरं त्वयि जातापराधानां त्वमेव शरणं शिवे। त्वयि जातापराधानां त्वमेव शरणं शिवे।
शिवशक्त्या युक्तो यदि भवति सक्ता प्रभवितुं न चेदेवं देवो न खलु कुशल स्पन्दितुमपि अतस्त्वामाराध्यां हरिहर विरिञ्चादिभिरपि प्रणतुं स्तोतुं वा कथमकृतपुण्यप्रभवै प्रणतुं स्तोतुं वा कथमकृतपुण्यप्रभवै।
जगदम्ब मदम्ब कदम्ब वनप्रियवासिनि हासरते शिखरि शिरोमणि तुङ्ग हिमालय शृङ्ग निजालय मध्यगते मधु मधुरे मधु कैतभभञ्जनि कैतभभञ्जिनि रासरते जय जय हे महिषासुरमर्दिनि रम्यकपर्दिनि शैलसुते।
जय जगदीश्वरी। सर्वमङ्गलमाङ्गल्ये शिवे सर्वार्थसाधिके शरण्ये त्र्यम्बके देवी नारायणे नमोऽस्तुते। सृष्टिस्थिति विनाशनं सृष्टिभूते सनातनी गुणश्रये गुणमये नारायणे नमोऽस्तुते। शरणागत निनाथ परित्राण नारायणे शरणागत निनाथ परित्राण नारायणे सर्वसाध्यहरे देवी महालक्ष्मी नमोऽस्तुते।
ஹரி ஓம். தெய்வத்தின் இடம் தேடியே நாம் கொண்டாடுவோம். தெய்வீகம் மனம் சூழ்வதால் நம்மை தீமையிருள் நெருங்காது. கோடி சூரிய பேரொளி கதிர்கள் வெளிச்சத்தின் விதைகள் தூவும். அழகிய நகரில் அன்பெனும் விளக்கு.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.